ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இந்த சீசன் 7ல் இதான் ஃபர்ஸ்ட் டைம் I think அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசன் 7ல் நிறைய பேர் அழுதுருக்காங்க. அழுததுக்கு பேர் போனவங்க நம்ம அர்ச்சனான்னு கண்டிப்பாக சொல்லி ஆகலாம். அப்புறம் மாயா அழுதாங்க, Poornima நிறைய வாட்டி அழுதுருக்காங்க. அது ஒரு நடிப்பு ட்ராமா நிறைய விஷயங்கள்லாம் போயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஒரு அழுகாத ஒரு நபர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு மணின்னு நினைக்கிறேன். ஸோ மணி வந்து கண் கலங்கியிருக்கார். காரணம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நேற்று ரவீனாவை பார்க்கறதுக்கு வந்த ரவீனாவோட AUNTY அவங்களால எவ்வளோ முடியுமோ வச்சு செஞ்சுட்டாங்க. அவங்க மணி மேலே இருந்த கோவத்தில் வச்சு செஞ்சாங்களா, Raveena மேலே இருக்கிற பாசத்தில் வச்சு செஞ்சாங்களான்னு இன்னுமே ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு மணியை எவ்வளோ டாமினேட் பண்ண முடியுமோ, எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாங்க. நீ ஒன்றும் டேக்கர் பண்ண வேண்டிய வேலையே இல்லைப்பா, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் ஒரு 2-3 வாட்டி பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி நாங்கள் தானே பார்த்தோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கையில் போட்டிருந்த மோதிரத்தை இப்பயே வாங்கிட்டு வான்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அதை வாங்கிட்டு வந்து போட சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள், அந்த பொண்ணோட கேம் அந்த பொண்ணு விளையாட்டம்ப்பா, நீ தயவு செஞ்சு அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணாத பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அமௌண்ட்டு கொடுத்த விஷயத்தில் நீங்கள் ஏன் கேட்கலன்றாங்க. அவர் இத்தனைக்கும் நிறைய வாட்டி கேட்டார், கேட்டுமே அந்த அம்மா கொஞ்சம் திமிரா பண்ணிச்சுன்னு Raveena. ஆனால் அதை வந்துட்டு இல்லை இல்லை நீ மணிக்காக கண்ட்ரோலாக இருந்த தெரியுது, அவர் உன்னை மிரட்டுறாரா சொல்லு அப்படின்றாங்க. நிறைய விஷயங்கள் அவங்களும் வச்சு செஞ்சாங்க. அந்த ரவீனாவோட பிரதரும் வந்துட்டு நிறைய வச்சு செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் நைட் என்ன வேலை உங்களுக்கு, தூங்க விடுங்க அந்த பொண்ணை பாவம் அப்படின்றாங்க. ஏன் இந்த அம்மா வந்துட்டு சின்ன பப்பாவா, இந்த அம்மா வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மணிக்கிட்ட வந்து பேசின விஷயங்கள்லாம் இவங்க பார்க்கவே இல்லை 24/7. அதாவது காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு ஓகே, அதுக்குன்ட்டு எல்லாத்தையுமே வந்து அடுத்தவங்க மேலே பழிய போட்டால் எப்படி? இதே இது வந்துட்டு மணியோட அம்மா வந்துட்டு Raveena வச்சு செஞ்சுருந்தாங்கன்னா இவங்க எங்கே போய் மூஞ்சி வச்சுருப்பாங்க? ஸோ இதை வந்துட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கணும். அதே மாதிரி Raveena வந்து மணி வந்து இந்த பிக் பாஸ்க்கு முன்னாடி நிறைய ஷோஸ்க்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காராம். அப்போல்லாம் அவங்க அம்மா மணியை பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதே விஷயங்களை இங்கே வந்து சொல்லியிருக்காரு. அப்பயே அம்மா சொல்லியிருக்காங்க, அதனால் நான் பார்த்துக்கணும், எனக்கு ஒரு கேரிங் இருக்குது, நான் வந்துட்டு அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்த கூட அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம், அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணே பார்த்துப்பா. ஐயோ அம்மா AUNTY எதுக்கு இவ்வளோ கோவம் உங்களுக்கு அப்படிமா இருந்துச்சு. அந்த ஒரு டென்ஷனாலே bigboss வந்துட்டு கோட் ரெட்டுன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வந்துட்டு இதை ஒரு சாக்கா வச்சு ஆண்டியை வெளியே அனுப்பிச்சிடலாம், ஏன்னா மணி வந்து ரொம்ப அழுகுறாருன்னு நினச்சி பண்ணாரான்னு தெரில, சும்மா காமெடிக்கு. பட் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் மணி எதுவுமே பேசலை. இல்லைங்க நான் இப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்னு பேசிட்டு சரி ஓகே நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. மணிக்கு திடீர்னு ஒரு ஆறுதல் தர மாதிரி அவங்களுடைய அண்ணன் வந்தார். அண்ணனோட குழந்தை வந்தாங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பெட்டுக்கு போனாப்புல. போயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார். அப்படியே பார்க்கறதுக்கு ரொம்ப கண் கலங்குற மாதிரி ஆயிடுச்சு. ச்சே என்னடா இப்படி அழ வச்சிட்டாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது, அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் அவங்க ரொம்ப டாமினேட்டாக பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை ரவீனாவோட அம்மா வந்திருந்தால் கொஞ்சம் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்துட்டு உறவுக்காரங்களையும் உற்றார் உறவினர்களையும் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் அலோவ் பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்க வந்து சந்தில் சிந்து பாட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசியாக வந்து அந்த லைஃப்பில் வந்துட்டு சந்திக்க போகிறது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், மணி Raveena, ரவீனாவோட அம்மா, மணியோட அம்மா. சரிங்களா? நாளைக்கு சப்போஸ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க வச்சுக்கோங்க, மணியோட அம்மாவே வந்து கேட்பாங்க, மூணாவது ஒரு ஆண்டியை வச்சு தானே என் பையனை கலாய்க்க விட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் தப்பு, தவிர்த்திருக்கலாம். பட் ஏன் தவிர்த்தாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஆண்டி யூஸ் பண்ணிட்டாங்களான்றதும் புரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மணி எழும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஆனால் இதை பற்றி ஒரு நியூஸுமே வந்துட்டு promo வில் வரவே இல்லை. ரவீனாவை அட்டாக் பண்ணுறது மட்டும், அதாவது promo க்கு எது தேவையாக தானே காமிப்பாங்க. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.